ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs kalai. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் நைட்டு அப்படின்னு பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து நைட்டு வந்து என்ன செய்யலான்னு சொல்லி இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கருவாடு தொக்கும் அதுக்கப்புறம் சூடாக சாதமும் வச்சு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. அதனால் இன்றைக்கி அதுதான் செய்ய போகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. கருவாடெலாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இருங்க காட்டுறேன். க்ளீன் பண்ணிட்டியா
ம்.
கருவாடு?
இந்தாப்பா க்ளீன் பண்ணிட்டேன்.
ம் சரி.
பாதி பாதி போயிடுச்சு.
எல்லாம் வண்டு பிடிச்சிக்கிச்சாட்டு இருக்குது.
வண்டுல தலை பாதி, உடம்பு பாதி.
கருவாடுனா அப்படி தான் பாதி எடுத்துருவோம். அது கழுவுனா வணக்குனா இத்துணூண்டு தான் வரும்.
ஆ. ம்.
பார்க்குறதுக்கு தான் நிறையா இருக்க மாதிரி இருக்குது.
ம்.
சுடு தண்ணி ஊற்றி பச்சை தண்ணி ஊற்றி 2-3 வாட்டி அலாசி எடுத்தாங்கன்னா கொஞ்சமாக தான் வரும். நைட்டு ஒரு நேரத்துக்கு சரியாக போயிடும்.
ம்.
அது கருவாடில் எதுக்கு அந்த வண்டு பூச்சிங்க வருது?
அது வந்து கப்புக்கே வரக்கூடியது.
வாசனைக்கு அது வருமாட்டிருக்குது.
ஆமாம். இந்த வண்டுங்கெல்லாம் கருவாட்டில் வண்டுங்க தான் நல்லது.
இல்லைன்னா
வண்டு இல்லைன்னா அது பேர் கருவாடே இல்லை.
<laughs> சரி, அப்படியே வந்து இங்கே பாரு, 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், 2 வெங்காயம் பூண்டு கொஞ்சம், அதெல்லாம் கட் பண்ணி வச்சிரு.
ஆ. ம்.
எனக்கு கொஞ்சம் நான் வந்து தாளித்து மட்டும் விட்டுறேன்.
அதையும் நானே பண்ணிடுறேன்.
<laughs> நீ பண்ணால் வந்து எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல.
அதான் இருக்கு.
நானே செஞ்சு நானே சாப்பிட்ணும் கருவாடு.
அதுக்கு நீயே வெங்காயம் கட் பண்ணு, நீயே தக்காளி கட் பண்ணணும், நீயே கருவாடு க்ளீன் பண்ணணும். அதெல்லாம் நான் பண்ணி கொடுத்துட்டு நீ சும்மா வணக்கத்தை மட்டும் நீ ஆளா?
அதெல்லாம் எனக்கு செய்ய முடியாது, அதனால தான். நீனா டக்கு டக்குன்னு கட் பண்ணி வச்சிருவ.
சரி. ஆ.
வெங்காயம் அரைச்சா எனக்கு கண்ணில் தண்ணி வரும்ல, அதனால.
சரி சரி, நானே
<laughs> சரி, டக்குன்னு ரெடி பண்ணு, சீக்கிரம் செஞ்சிடலாம்.
ம். சரி. கலை, எங்கிட்ட தக்காளி பொடி பொடியாக கட் பண்ண சொன்னல, எதுக்கு இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சு வச்சுருக்கேன் நான் அந்த பக்கம் போயிட்டு வரதுக்குள்ள?
ம் ஆமாம், அதான் தக்காளி வந்து கட் பண்ணாங்கன்னா வணங்க லேட் ஆகுங்க.
ஆ. ஆ.
அப்புறம் திடீர்னு யோசிச்சேன், சரி நம்ம மிக்சியில் ஒன்றா பாதி அடிச்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு கிரேவி கொஞ்சம் சேர்ந்து கிடைக்கும், சீக்கிரம் வணங்கவும் செஞ்சிடும்.
ம். ஆ.
அதனால.
அப்படியா? சரி சரி. ஆமாம், மேலே ஒரு ஹார்லிக்ஸ் டப்பா நேற்று வாங்கியிருந்தியே, அதை ஏன் கலந்து குடிக்கலையா? ஆ.
அதான் எனக்கு இது ஸ்மெல்லே பிடிக்க மாட்டேங்குது.
ஸ்மெல்ல பிடிக்க மாட்டேங்குதா? ஏன்?
பார்த்தேன், எனக்கு ஸ்மெல்லு பிடிக்கல, வாமிட் வந்துற மாதிரி இருக்குது.
ஆ.
அதனாலதான்.
அப்புறம் அதை யார் குடிப்பாங்க?
நீ குடி.
நானா மாசமா இருக்கேன், நான் குடிக்கிறதுக்கா? உனக்கு தான் தந்தாங்க.
மாசமா இருக்கிறது மட்டும் தான் குடிக்கணுமா என்ன? எல்லாரும் குடிக்கலாம்.
ஆமாம், அது எல்லாரெல்லாம் குடிக்க முடியாது, மாசமாக்கிறவங்க மட்டும்தான் குடிக்கணும். அது
மாசமா இல்லாத குடிச்சு மாசமாயிரும்.
அது தெரியலையே.
அப்ப நீ குடிச்சிட்டு மாசம் ஏங்க காமெடி பண்றேன்? சரி, அவ்வளவுதான். இங்க வாங்க.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கருவாடுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கருவாடு வந்து ஃபர்ஸ்ட் பச்சை தண்ணியில 2 டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு, அதுக்கப்புறமா வந்து அங்க பாரு, அங்க ஒரு எலி ஒண்ணு அழுங்காம சிரிச்சு எடுத்துட்டு ஓடுது.
ஆ. ம்.
கருவாடை வந்து பச்சை தண்ணியில் நல்லா சுத்தமாக 2 டைம் கழுவி எடுத்துருங்க.
ம்.
அதுக்கப்புறம் சுடுதண்ணி கொஞ்சம் வச்சு சுடுதண்ணியில் நல்லா அலசி அலசி எடுத்துட்டு திரும்பவும் பச்சை தண்ணி ஒரு டைம் ஊற்றி அலசி எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த மண்ணெல்லாம் இருக்குல்ல கருவாட்டில், அந்த மண் அப்புறம் அந்த பூச்சிங்க எதனா இருந்துச்சுன்னா அதனால நம்ம அவ்வளோ நீட்டாக கழுவிக்கணும்.
ம். ஆமாம். ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, ஒரு பூண்டை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
அப்புறம் 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கிட்டேன்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி மிக்சியை ஒன்றா பதி அடிச்சாச்சு.
ம்.
இப்போ நம்ம தாளிக்க வேண்டியதுதான். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு பெரிய வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம்.
ம். கருவாடு குழம்பு சரியா, கருவாடு தொக்கு சரியா?
கருவாடு தொக்கு
அதுக்கு அந்த புளியெல்லாம் ஊற வச்சிருக்கேன்.
அது கூட நல்லா இருக்கும். கொஞ்சம் அப்படியே புளிப்பா சாப்பிடணும் போல இருக்குது எனக்கு.
ம் ம். சரி சரி.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கின பின்னாடி நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கோம்ல தக்காளி, அதை வந்து ஊற்றிடணும்.
ம். ஆமாம்.
அதை ஊற்றி அது கொஞ்சம் 2 நிமிஷம் வதங்கணும். கருவேப்பிலை தான் இல்லைங்க, கருவேப்பிலை இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். உங்கள் பாரு, கருவேப்பிலை இல்லாமல் என்னமோ மாதிரி இருக்குது.
என்னமோ மாறிக்குதா? கருவேப்பிலை போட்டாலும் நாங்கள் தூக்கி கீழே தானே போடுறோம், எதுக்கு அந்த கருவேப்பிலையை போடணும்?
கருவேப்பிலை நம்ம தூக்கி வேஸ்ட்டுன்னு சொல்லி கீழே போடுறோம். ஆனால் வந்து கருவேப்பிலை வந்து சமையலில் இருந்தாதான் சமையல் வந்து முழுமை அடைஞ்ச மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம். ஆ. ம். சரி சரி சரி, காலைல வேணாம் வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செய்.
பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கழுவி வச்சிருக்கிற கருவாடை போட்டு ஒரு 2 நிமிஷம் வணக்கிறோம்.
ஆ.
அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருக்கோம்ல புளி, அதை கரைச்சி இதில் ஊற்றிடலாம்.
ஆமாம்.
இப்போ வந்து கருவாடு வெங்காயம் எல்லாம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. வணங்கின பின்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னா புளியை கரைச்சி ஊற்ற போகிறோம்.
ஆ. ஆ.
உனக்கும் சேர்த்து தாங்க நான் சமையல் சொல்லித்தரேன்.
ஏன்
நீ என்ன நான் சப்போஸ் எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னா இது மாதிரி சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னா செஞ்சு கொடு.
அப்பா நான் செஞ்சே கொடுத்ததில்ல.
செஞ்சு கொடுத்துருக்குற ஆகுனா இந்த இட்லி தோசை கார சட்னி, அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன், இதுதான் செய்கிறேன்.
ஆ. ஆ.
அதனால மெயின் டிஷ் எல்லாம் கற்றுக்கான்னு சொல்ல வரேன்.
மெயின் டிஷ்ஷே நான் தோசை ஊற்றுறேன், அதை சொல்லாமல் போயிட்டியே.
மெயின் தோசை யார் வேணா ஊற்றலாம், இந்த மாதிரி குழம்பு நின்று செய்யணும்ல.
ஆ. சரி சரி, கற்றுக்குறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புளி தண்ணி ஊற்றி 2 நிமிஷம் வணக்கியாச்சு.
ம்.
அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து 1 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் அது வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அவ்வளோதான். இதெல்லாம் வந்து நம்ம கிளறிட்டு தண்ணி வேணுன்ற அளவுக்கு வச்சுட்டு உப்பு பார்த்துட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அப்புறமா அந்த தண்ணி சுண்டுறதுக்கும் இந்த கருவாடு வந்து கொதிச்சு வரக்கும் கரெக்டாக இருக்கும் கிரேவி பதத்துக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாலாம் போட்டாச்சு. மசால் பொடியெல்லாம் போட்டு உப்பும் போட்டு தேவையான அளவு அந்த கருவாடு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சிடலாம். அந்த தண்ணி வந்து அப்படியே கொதிச்சு அப்படி கிரேவி மாதிரி வந்த பின்னாடி ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச தண்ணி எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து கருவாடு எல்லாம் வெந்துருச்சு. கருவாடு நல்லா வெந்துருச்சுங்க பாருங்க. சரிதா? அவ்வளோதான். வேணுன்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து தண்ணி பதத்தை பார்த்து இறக்கிக்கோங்க. எங்களுக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கருவாடு கிரேவி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாதம் மட்டும் விசில் அடங்கினா சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு சாப்பாடு நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு குழம்பு. இங்கே பாருங்க, அப்படியே சுட சுட சாப்பாடு ஆவி பறக்க பறக்க சாப்பாடு கருவாடு தொக்கு. நல்லா இருக்கா வாசனை?
ம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் தான் கருவாடு தொக்கு செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய்.
பாய்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Bye friends. என்ன ரெண்டு பேரும் பேச மாட்டேன்றீங்க? குழம்ப பார்த்ததுமே அப்படியே வந்து
அப்படியே இழுக்குது எங்களை சாப்பிட்றதுக்கு.
சரி சரி சாப்பிடுங்க.
டேஸ்ட் அப்படியே வாசனையா இருக்கு.
நல்லா இருக்குதா? சரி ஓகே, எல்லாருக்கும் பாய்.